வணக்கம். விருச்சக ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், நிதானமாக இருக்கக்கூடியவர்கள், வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே பயணப்படக்கூடியவர்கள், வாழ்நாள் முழுவதுமே ஏதோ ஒரு தேடலிலேயே தங்களுடைய வாழ்க்கையை பிணைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான மனிதர்கள். இவர்களுக்கு இந்த மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், மிகப்பெரிய பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. அவரோடு சந்திர பகவானும் சேர்ந்து நீச்சபங்கம் அடைய மாதம் பிறக்கிறது. குருவின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதால் உங்களுக்கு நினைத்தது நிறைவேறப் போகிறது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக போகிறது. பொருளாதார நிலை, அதாவது பண வரவு என்பது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் இந்த மாதத்தில். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய அந்தஸ்து, பேர், புகழ் எல்லாம் பெருமைப்படத்தக்க வகையில் அதிகரிக்கப் போகிறது. தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்கர இயக்கத்தில் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கும் பொழுது பல நல்ல பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். குறுக்கீடுகள் எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சொத்தை வாங்கும் பொழுது அந்த முயற்சியில் பல நல்ல காரியங்களை செய்து கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியான புதன் பகவான் தை மாதம் 6ஆம் தேதி மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானமாக இருப்பதால் அவர்தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் தரப்போகிறார் புதன் பகவான். அதனால் உங்களுக்கு போட்டி பந்தயங்களிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆயக்கலைகளுக்கு அதிபதியானவர் புதன். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை இந்த மாதத்திலெல்லாம் இல்லாமல் மிக சிறப்பான பணவரவை நீங்கள் பெறலாம். தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் பகவான் செல்லப்போகிறார். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பல நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல புகழ் பெறப்போகிறீர்கள். வியாபார நுணுக்கங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். அவர் வக்கர நிவர்த்தியாகுவதால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அவருக்கு பார்வை பலம் அதிகமாக இருப்பதால் உங்களுக்கு குரு உங்கள் ராசியையே பார்ப்பதால் ஒரு பொற்காலமாக இந்த காலம் மாறப்போகிறது. பெரும் தொகையை சேமிக்கப் போகிறீர்கள். அதே நேரத்தில் உங்களுடைய அந்தஸ்து, அதிகாரம் இதெல்லாம் உயரப்போகிறது. திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் திருமணம் நடக்கப் போகிறது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இல்லத்திலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு உயர்வை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே நேரம் தை மாதம் 15ஆம் தேதி மீனராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறுவது என்பது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருமணத்தை நடத்தி வைத்துவிடும். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை அப்படியே செய்ய முடியும். வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும். உங்களுக்கு இதுவரை வாழ்க்கை துணை கிடைக்கவில்லை என்ற எண்ணம் இருந்தால் அதெல்லாம் மாறி இந்த தை மாதம் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. கணவன் ஓரிடம் மனைவி ஓரிடமாக பணிபுரிந்தவர்களுக்கெல்லாம் ஒரே இடத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே அற்புதமான பல பலன்கள் தொடர்ந்து நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.